ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது சமுதாயத்தில் வாழும் முதியவர்களுக்கு எப்படி ஒரு இனிமையான முதுமையை உருவாக்கி தருவது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். இந்த எபிசோடில் நமக்கு நாமே எப்படி ஒரு இனிமையான முதுமை காலத்தை அமைத்துக் கொள்வது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் poongaatru YouTube சேனலை மறக்காமல் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒருத்தர் வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உள்ளதை வந்து லைஃப் ஸ்பேன் அப்படின்னு சொல்கிறோம். எந்த வயது வரைக்கும் அவர்கள் வாழ்வார்கள் அப்படிங்கிறத வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்னு சொல்கிறோம். நமது நாடு சுதந்திரம் அடையும் போது நமது லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எவ்வளோ இருந்தது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. வெறும் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் தான் இருந்திருக்கு. அதாவது சுதந்திரம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் நமது முன்னோர்கள் முப்பத்தி நான்கு ஏறத்தாழ சராசரியாக முப்பத்தி நான்கு ஆண்டுகள் வரை தான் உயிர் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்டோம்னா ஆச்சரியமாக இருக்கு இல்லைங்களா? அதே இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு எடுத்து எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி நமது நாட்டின் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அறுபத்தி ஏழு எழுபது வரைக்கும் வந்துடுது. மேலை நாடுகள்னால அது இன்னும் அதிகமாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஏஜர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்றாண்டை கடந்து வாழும் முதியவர்கள் மிக அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஜப்பான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமமே நூறாண்டை கடந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ யாராவது யாரை பற்றியாவது நம்ம நினைக்கும் போது அவங்க அப்போன்னு பார்த்து நம்மளை கூப்பிட்டாங்க, ஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? உனக்கு நூறு ஆயுசு அப்படின்னு நம்ம அவங்கள சொல்கிறோம். உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு நூறு ஆயுசெல்லாம் வேண்டாம்ப்பா, வாழ்கிற வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தா போதும்னு சொல்கிறாங்க. இதில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு பாருங்கள். நம்ம எத்தனை ஆண்டு காலம் வாழ்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, நன்றாக குவாலிட்டி ஆஃப் லைஃப், ஆரோக்கியமாக வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம அந்த லைஃப் ஸ்பேன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து health ஸ்பேன், இன்னொன்று டிசீஸ் ஸ்பேன். அதாவது நாம் நன்றாக ஆரோக்கியமாக வாழும் வருடங்கள், நோயுற்று வாழும் வருடங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நோய்களின் பிடியிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஸோ அதுதான் அந்த டிசீஸ் ஸ்பேன் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ சராசரியாக ஒருவரின் வாழ்நாள் எழுபது ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதில் வந்து அந்த health ஸ்பேன் அப்படின்றது வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருடங்கள். மீதமுள்ள பத்து இருபது வருடங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் டிசீஸ் ஸ்பேன். இதை இன்னும் ஃபர்தராக பிரேக் டவுன் பண்ணுறோன்னா ஒரு சராசரி ஆயுள் காலம் எழுபது அப்படின்னு வைத்துக்குவோம். நாற்பது ஐம்பது வருடங்கள் வரை பெரும்பாலும் ஆரோக்கியமாகவே இருப்பாங்க. ஏதாவது நோய்கள், ஒரு டயபெட்டிஸ் முதற்கொண்ட நோய்கள் இருந்தால் கூட அது வந்து ஓரளவுக்கு கட்டுக்குள் இருக்கும். அந்த நோயின் கொடுமை அவங்களுக்கு அவ்வளவா இருக்காது. பட் அந்த ஐம்பதுலேருந்து அறுபது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த நோயின் தாக்கம் வந்து அதிகமாகும். அறுபது டு எழுபது பார்த்தீங்கன்னா அக்யூட் கேஸாக இருக்கும். அந்த சமயத்தில் தான் நிறைய பேர் படுத்த படுக்கையாக இருக்கிறது, அப்புறம் இயலாமைக்குள் போவது இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா health ஸ்பேன் இருக்குது, டிசீஸ் ஸ்பேன் இருக்குது. அந்த டிசீஸ் ஸ்பேனை ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது மேனேஜபிள் கண்டிஷன், அக்யூட், நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருப்பது. எப்போ ஒருத்தங்க படுத்த படுக்கையாக ஆகிற நிலைமை வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரோக் மாதிரியான வியாதிகள், அடுத்தது வந்து அக்யூட் டயபெட்டிஸ், அதாவது நாள்பட்ட சர்க்கரை நோய், சர்க்கரை நோய் கட்டுப்படுத்தாத சர்க்கரை நோயினால் வரும் விளைவுகள், இதனால வந்து கால்களை இழத்தல் அல்லது கிட்னி டயாலிசிஸ் மாதிரி போகிறது, சில வகை கேன்சர், டெர்மினல் கேன்சர்ஸ், இந்த மாதிரியான வியாதிகள் ஒருவருக்கு நேரும் பட்சத்தில் அவங்க வந்து படுத்த படுக்கையாக போக நேரிடும். இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்முடைய ஒரே நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய health ஸ்பேனை வந்து முடிந்த வரைக்கும் வந்து நம்ம வந்து அதிகப்படுத்தணும். அந்த டிசீஸ் ஸ்பேன் இல்லாமலேயே இருந்தால் மிகவும் நலம். அப்படியும் ஒருவேளை துரதிருஷ்டவசமாக நம்ம டிசீஸ் ஸ்பேனுக்குள்ள போனோம்னா அது குறைந்த காலத்துக்கே இருக்கணும். நம்ம ஏன் இந்த கோலை நம்மளுடைய முக்கியமான கோலாக எடுத்துக்கணும் அப்படின்னு தனியாக நான் சொல்ல வேண்டியது இல்லைங்க. உங்களோட நோய்வாய்ப்பட்ட காலம் அதிகமாகும் பட்சத்தில் என்னவெல்லாம் விளைவுகள் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். முதலாவதாக பொருளாதார ரீதியான பாதிப்புகள். அதுக்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் வெறும் மாத்திரைகள் மட்டும் இல்லாமல் மருத்துவ சிகிச்சைகள், திரும்ப திரும்ப ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகுறது, இந்த மாதிரியான செலவினங்கள் உங்களுக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும். தாங்க முடியாத அளவுக்கு செலவு இருக்கும். அடுத்தது மிக முக்கியமாக வாழ்க்கை தரம். படுத்த படுக்கையாக நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன இருக்குது? அது அப்படியே எனக்கு தெரிஞ்செல்லாம் பத்து வருடங்கள்லாம் படுத்த படுக்கையாக இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க. அப்படியே அந்த பெட்லேயே இருக்க வேண்டியது. இதில் என்ன வாழ்க்கை தரம் இருக்குது? இதில் ஒரு துயரமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்க வாழ்க்கையும் போச்சு. ஸோ படுத்த படுக்கையாக ஒருத்தங்க இருப்பாரே ஆனால் அவரோட வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, அவங்கள பார்த்துக்கிறவங்க, அந்த குடும்ப சூழல், அந்த குடும்பமே பாதிக்கப்படுது. ஸோ இதையெல்லாம் மனசில் வச்சு தான் நம்ம எப்பாடுபட்டாகிலும் அந்த டிசீஸ் ஸ்பேனுக்குள்ளே போகாமல் பார்த்துக்கணும். ஸோ டிசீஸ் ஸ்பேன் இன்னொரு ஒரே வாக்கியத்தில் சொல்லணும்னா, முதுமையில் கொடுமை, இயலாமை. நம்ம அந்த வயது முதிர்ந்த காலத்தில் எந்த ஒரு நம்ம தனிப்பட்ட தேவைகளுக்கு அடுத்தவரை எதிர்பார்த்து இருக்கும் அந்த இயலாமை நிலையை வந்து நம்ம எப்பாடுபட்டாகிலும் தவிர்க்க வேண்டும். எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களது நடுத்தர வயதிலே நீங்கள் அதற்கான முயற்சிகளை ஆரம்பிக்க வேண்டும். நடுத்தர வயது அப்படின்னு நம்ம சொல்றது சென்டரில் வந்து seventy is the life expectancy அப்படின்னா முப்பத்தி ஐந்து. ஸோ முப்பது முப்பத்தி ஐந்து வயது அவ்வளவு ஏர்லி. இன்னைக்கு முப்பது வயதுக்காரர்கள், நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? முதுமையை பற்றியே நினைக்காமல் அவர்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போமே நீங்கள் இது வந்து உங்களுக்கு ஒரு அலாரம், உங்களுக்கு வருங்காலம் இனிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களது நோக்கம். அது இனிமையாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கான முயற்சிகளை, அதற்கான விதைகளை இன்றே ஊன்ற வேண்டும். ஆஸ் பர் டேட்டா இன்னைக்கு உள்ள நிலைமையில டிசீஸ் ஸ்பேன் வந்து அவரது வாழ்வின் இறுதியான உள்ள பத்து வருடங்கள் அப்படின்னு தரவுகள் சொல்லுது. இதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம்.
ஸோ அப்படி நீங்கள் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் வந்து முப்பது முப்பத்தி ஐந்து வயதிலேயே ஆரம்பிக்க வேண்டும். பட் இதை பார்க்குற உங்களுக்கு ஆல்ரெடி அறுபது வயசாயிருச்சு, ஐம்பது வயசாயிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்பவும் காரியம் கெட்டல, இப்போ இருந்து கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். என்ன, உங்களது முயற்சிகளின் தீவிரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நம்ம பார்க்கும்போது நிறைய பேர் வந்து அவங்க லைஃப் ஸ்டைலையே அவங்க கேர் பண்ணுறதில்ல. அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது வாரத்தின் எல்லா நாட்களிலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, கொஞ்சம் கூட உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப நடுநிசியை தாண்டி தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து தரிகட்டத்தனமாக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்கிறோம். மரணம் வந்துட்டா கூட பரவாயில்ல, அந்த படுத்த படுக்கையான வியாதி மிக கொடுமையானது. இதை நீங்கள் மனசில் வச்சுட்டு இப்பவுமே அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டும். ஸோ நமக்கு நமது வாழ்வின் இறுதி காலம் ஹெல்தியாக இனிமையான முதுமையாக உண்மையாலுமே இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ண வேண்டாங்க. எது சரியோ அதை பண்ணணும். இப்போ வந்து அட்லீஸ்ட் அந்த நடுத்தர வயதை நீங்கள் தாண்டுங்க, முப்பத்தி ஐந்து வயதை தாண்டுகிறீர்கள் அப்படின்னாலே இப்பத்திலிருந்தே அந்த இறுதி பத்து வருடங்களை மனதில் கொண்டு சரியான திட்டமிடலுடன் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதுங்க. உங்களுக்கு ஏராளமான தகவல்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கொட்டி கிடக்குது. அதில் நிறைய நல்ல நல்ல பயனுள்ள தகவல்கள் அதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு எடுத்துட்டு அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே நம்ம எல்லாத்துக்குமே உள்ள ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து அறுபது வருடத்திற்கு அப்புறம் ஓய்வு பெற்றுவிட்டு நாம் ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து ஓய்வு பெற்று இனிமையாக நமது காலத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த ஐம்பது அறுபதுக்கு அப்புறம் ஒரு டைம் பாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அபாய மணியை உங்களுக்கு அடிக்கணும் அப்படின்னு தான் எங்களோட நோக்கம். ஆகவே முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். ஸோ நீங்கள் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டியில் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு பிற்காலத்தில் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நீங்கள் நல்லா உங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, இல்லை ஃபிட்டாக இருக்கீங்க, ஆக்டிவாக இருக்கீங்க, பண்ண வேண்டியதெல்லாம் கரெக்டாக பண்ணீங்கன்னா வாழ் உங்கள் வாழ்க்கையின் இறுதி காலம் இனிமையாக இருக்கும். உங்களது முதுமை காலம் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதே பூங்காற்றின் நோக்கம். இறுதியாக உங்களது இனிமையான முதுமைக்கு poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்து பயணியுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.